வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிகவின் பொதுச் செயலாளர் அதிரடி செயலால் அதிர்ச்சியில் திமுகவா? இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய தேமுதிகவின் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இந்த தமிழகத்தில் நடந்திருக்கும் முக்கியமான சம்பவம் பேரதிர்ச்சியை ஆக்கியிருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவங்களுக்கு கடும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததற்கு எதிர்ப்பு அலைகளை வந்து பார்த்தீங்கன்னா வீசியிருக்கிறார் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள். இதனை குறித்து பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஆர்ப்பாட்டமும் தமிழகத்தில் எங்கும் நடந்தது. அதன் பிறகு தற்பொழுது அதனை குறித்து நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரிடம் வந்து கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வைத்து அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்திப்பில் வந்து நிறைய விதமான கருத்துக்களையும் வந்து முன்வைத்திருந்தார் நம்மளுடைய தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதன் பிறகு நேற்றைய தினம் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் குறித்து சட்டப்பேரவையில் வந்து பேசப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் சரக்கில் வந்து கிக் இல்லை என வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு வந்து நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் கண்டனமும் தெரிவித்திருக்கிறார். ஒரு அமைச்சர் இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா பதில் அளிக்கலாமா என்று கூறியிருக்கிறார். குடியை மக்களுக்கு கொடுத்து ஏமாற்றி கோடிக்கணக்கான அரசு வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பது ஏற்றத்தக்கதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாடியும் பேசியிருக்கிறார். இதனால் போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரேமலதா அவர்கள் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு பொதுமக்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். ஆகையால் தற்பொழுது அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு எடுக்கணும். சிபிசிஐடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம், சிபிஐ விசாரணைக்கு எடுத்தால் மட்டுமே அதில் மறைந்திருக்கும் உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வெளியே கொண்டு வருவார்கள். அப்பொழுதுதான் தெரியும் என்ன நடந்திருக்கிறது என்பதனை. ஏனென்றால் இப்பொழுது 2000 லிட்டருக்கு மேலே வந்து சாராயத்தை ஒழித்து விட்டோம், அதை பண்ணிவிட்டோம், இதை பண்ணிவிட்டோம் என்று தமிழக அரசு சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் இதை ஏன் முன்னாடியே பண்ணலை, ஏன் முன்னாடி பண்ணாமல் இருந்தாங்க? இதுக்கு முன்னாடியே போன வருடம் இந்த ஒரு சம்பவம் தமிழகத்தில் அரங்கேறிப்பது தமிழகத்தை பேரதிர்ச்சியாக்கி இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாமல் நிறுத்தியிருக்காரு நம்முடைய தமிழக அரசு? இப்பொழுது மட்டும் இந்த 62 பேர் இறந்ததுக்கு பிறகு மட்டும் வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்களே, காரணம் என்ன? அப்போ மக்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா கவனம் இல்லையா நம்முடைய முதல்வருக்கு? அப்படி இப்படின்னு வந்து பல கருத்துக்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளார் பிரேமலதா அவர்கள். மேலும் அவர் கூறுகையில், அதாவது என்னன்னா தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சருக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியருக்கும் சரி காவல்துறைக்கும் தெரியாமல் யாருன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சிட முடியுமா, இல்லை விட்டுட தான் முடியுமா? அவர்களுடைய உதவியோடு தான் எல்லாமே, அவர்களுடைய உதவியோடு தான் வந்து செயல்படுறாங்க. அப்போ ஏன் அதை தடுக்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு முன் வராமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்பொழுது வந்து தமிழக மக்கள் மீது அந்த அளவுக்கு கவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு முன்னெடுக்கலை அப்படின்றதான் இதன் மூலமாக வந்து தெரியப்படுகிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறார்கள் நம்மளுடைய பிரேமலதா அவர்கள் தேசிய வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து தரப்பில். மேலும் இந்த ஒரு சமயத்தில் பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு செயலை தடுக்கும் விதமாக நீங்கள் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறவங்க மேலே வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். இதை அதன் பிறகு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுவே இல்லாத வந்து தமிழகமாக உருவாக்கணும் அப்படின்றது வந்து அவர்களுடைய கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான கருத்துக்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி தகவல்களையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.